அத்தனூர் டெக்ஸ் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உங்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களோட நான் என்னுடைய விஷயத்தை ஆரம்பிக்கிறேன். அண்மையில ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த சத்தியவர்மன் அவர்கள் அத்தனூர் டெக்ஸ்ல பயணித்து வரக்கூடியவர் வந்து இவருடைய நடிப்பையும் இவர்களுடைய விழிப்புணர்வான விஷயங்களை நான் பார்த்து வியப்படைஞ்சு நான் நீண்ட நாளாக தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சிக்கிட்டே இருந்ததை அண்மையில இவங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம்தான் தம்பி என்கிட்ட கேட்டுட்டாப்ல. என்ன கேட்டுட்டாப்லன்னா, ஐயா நீங்க வந்து எவ்வளவோ வழக்கில் பார்த்துருக்கீங்க, இதை ஒரு விழிப்புணர்வா ஏன் கொடுக்கக்கூடாது, அதனால நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வு விஷயங்களை பேசினா நாட்டு மக்களுக்கு பயனா இருக்குன்னு சொல்லி சொன்னாரு. அதனால இந்த தம்பியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு நான் விழிப்புணர்வு கொடுப்பதற்காக சில செய்திகளை ஒரு எபிசோடாக வார வாரம் கொடுக்கலான்னு இருக்கேன். முதல் முதலாக வந்து உங்களுக்கு ஒரு செய்தியை வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். குழந்தைகளை, பெண் குழந்தைகளையும் சரி ஆண் குழந்தைகளையும் வளர்த்துறவங்க அவசியம் நீங்கள் எல்லாருமே அந்த வளர்க்கிற விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு வந்து இருக்கிற இந்த அவசர காலகட்டத்துல யார் எதை செய்வாங்க, என்ன அஃபென்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு குழந்தை, எட்டு மாத கை குழந்தை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எட்டு மாத பெண் குழந்தை, அண்டை மாவட்டத்துல கரூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவம் தான் இது, உண்மை சம்பவம். அந்த கை குழந்தையை வந்து வளர்த்திட்டு இருக்கிறாங்க, பெண் குழந்தை. அப்போ அந்த குழந்தையினுடைய பெரியப்பா, சொந்த பெரியம்மாவோட வீட்டுக்காரர், ஒரு லாரி டிரைவர். அவர் என்ன பண்றாரு, இந்த குழந்தை மேல, எட்டு மாத பெண் குழந்தை மேல ரொம்ப ஆசையா அந்த குழந்தைய, அவங்களுக்கு குழந்தை கிடையாது, லாரி டிரைவருக்கு குழந்தை கிடையாது. என்ன பண்றாரு, கொஞ்சறாரு, எடுத்துட்டு போய் நல்லா வந்து எடுத்துட்டு போறாரு, எங்க போனாலும் எடுத்துட்டு போறது, கடைக்கு போனாலும் வர்றது போறது. ஆனா இந்த கை குழந்தை அவரை வெறுக்கிறது. நல்லா கவனிக்கணும். இந்த குழந்தை அவர் மேல அஃபெக்ஷன் காட்டவே இல்லை. நீங்க நிறைய பக்கத்து வீடுகள்ல குழந்தைகள்லாம் நம்ம வீட்டுக்கு வரும், அல்லது நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு வருவார், அவரை வந்து அந்த குழந்தையை எடுத்து கொஞ்சறாரு அப்படின்னு சொன்னா, அவங்ககிட்ட சில குழந்தைகள் போகல அப்படின்னு சொன்னா நீங்க கம்பல்சரி என்ன பண்ணக்கூடாது, பெற்ற அப்பாவோ அம்மாவோ அந்த குழந்தையை வந்து அடித்து, ஏன் ஒரு மாமா எடுக்கிறாருல ஏன் போக மாட்டேங்கிற, ஏன் அவனுக்கு போனா என்ன உனக்கு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அந்த குழந்தையை அவரிடம் பக்கத்து வீட்டுக்காரன் திணித்து அவர்களை எடுக்க சொல்லக்கூடாது.
போ அப்படின்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் அன்பு காட்டுற ஒருத்தருக்கு கிட்ட மட்டும்தான் அந்த குழந்தை அன்பா போகும். அன்பு காட்டாத ஒருத்தர்கிட்ட கண்டிப்பா அந்த குழந்தை அவர் வெறுத்துரும், கிட்டேயே போகாது. அது மாதிரிதான் அந்த சம்பவம். அந்த குழந்தை அந்த லாரி டிரைவர் பெரியப்பாவை பெரியம்மா வீட்டுக்காரரை வெறுக்குது. எத்தனை மாத கை குழந்தை? எட்டு மாத பெண் குழந்தை. வெறுத்த உடனே உடனே இவர் என்ன பண்றாரு, மறுபடியும் பாசம் காட்டுற மாதிரி தனது அறைக்கு ஒரு வீட்டுக்குள்ள அந்த குழந்தையை கூட்டு போய் உள்ள போறாரு, படுத்திருக்காரு. அது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அந்த குழந்தை பெற்ற தாயும் சரி இவருடைய ஒரிஜினல் மனைவியும் சரி என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஏதோ பாசமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு லாரிக்கு போறாரு வர்றாரு, வந்து கொஞ்சம் அன்பா இருக்காரு குழந்தை மேலே, அவரு குழந்தை இல்லாத ஏக்கத்துல அப்படி இருக்காருன்னு எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து ஓரிரு நாட்கள் போன உடனே அந்த குழந்தையை அந்த பெற்ற தாய் வந்து காலில் போட்டு தண்ணியை ஊத்தி குளிச்சு விடுறாங்க. குளிச்சு விடுற பொழுது அந்த குழந்தை அந்த குழந்தை குளிக்கிற பொழுது அது வந்து தண்ணீர் பட்டவுடன் ஓவரா சத்தம் போட்டு அழுகுது, டாலரேட் பண்ணிக்க முடியாத அழுகுது. அப்பொழுது பார்த்தால் அந்த தாய் பார்க்கிறாள், அந்த உடம்பில் மாற்றம் தெரிகிறது. நான் மறைத்துத்தான் சொல்கிறேன், நாகரிகம் கருதி மறைத்துத்தான் சொல்றேன். உடலில் ஒரு மாற்றம் தெரிகிறது. அந்த மாற்றத்தை பார்த்தவுடன் தாய் கொதித்து எழுகிறாள். கொதித்து எழுந்தவுடன் உடனே என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உடனே கொஞ்சம் எமோஷன் ஆகிறா. ஆன பின்னால சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா விட்டு என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எதாவது கீழே கீழே விழுந்திருப்பா அப்படிங்கிற மாதிரி யதார்த்தம் ஓட்டுறா. அதற்கு பின்னால் நடக்குதுன்னா மீண்டும் அடுத்த நாள் இதே மாதிரி ஒரு மதிய வேளையில அதே அந்த பெரியப்பா மீண்டும் அழைத்து செல்கிறார். உள்ள பொண்ணு பயங்கரமான சத்தம், அந்த குழந்தை சத்தம் போடுது. உடனே பக்கத்துல வந்து கதவை தட்டுறாங்க, அந்த கதவை திறக்கவே இல்லை. ஜன்னல் வழியா பாக்குறாங்க, ஒரு தகாத முறையில் அவர் நடவடிக்கை இருக்குது. உடனே பார்த்துட்டு ஆவேசம் அடைந்து எனக்கு தொலைபேசியில் அழைப்பு கொடுக்கிறார்கள். உடனே சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு நான் தொலைபேசியில அழைத்து சொல்லுகிறேன். அழைத்த உடனே வந்து போலீஸ் வர்றாங்க, காவல்துறையினர் வந்து அவனை பிடிச்சிட்டு போறாங்க. பிடிச்சிட்டு போய் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுத்தோடனே அவன் மேல சட்டப்படி போக்சோ வழக்கு போடணும், அதான் காவல்துறையோட சட்டம். போக்சோ வழக்கு போடுவதற்காக எல்லாம் தயார் நிலைப்படுத்தி அந்த குழந்தையை ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து சென்று அவங்க அம்மாவை கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதி வாங்கி கையெழுத்து போடுகிற நேரத்துல கம்ப்ளைண்ட் காப்பியில அவங்க அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா அந்த அம்மாவுடைய அக்கா வந்து காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. ரெண்டாவது அந்த குழந்தையோட அப்பா சரியில்லை, வருமானம் இல்லாதவர். இந்த லாரி டிரைவருடைய வருமானத்துல அந்த குழந்தை இந்த குடும்பம் ஓடுது அப்படிங்கல அதை நினைச்சு பாக்குறாங்க. அதை நினைத்து பார்த்த உடனே என்ன ஆகுது, இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி காவல்துறையினரிடம் மறுக்கிறாங்க. மறுத்தவுடன் உண்மையிலேயே வந்து ஒரு குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டியவன் தண்டனை இல்லாம வெளியில் வந்துடுறான். இது ஏன் உங்களுக்கு இதை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நான் இதுல நடவடிக்கை எடுக்க போய் முன்னால் நின்னும் காவல்துறையினரை அழைத்து பேசியும் எல்லா முயற்சிகள் எடுத்தும் குற்றவாளி கண்டிப்பா தண்டிக்கப்படல. ஏன் அப்படின்னா வில்லிங் இல்ல, கம்ப்ளைண்ட் விடுவதற்கு நோபடி வில்லிங், அந்த வீட்டுல யாருமே வில்லிங் இல்ல. வில்லிங்னஸ் இல்ல, முன் வராத காரணத்தினால் காவல்துறையினரும் சரி யாருனாலையும் சரி கம்ப்ளைண்ட் பதிவு பண்ண முடியாது. இதுதான் காரணம். அதனால குழந்தை பெற்ற அனைவருமே நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரர் வந்து குழந்தையை, பெண் குழந்தையும் சரி ஆண் குழந்தையும் சரி கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த குழந்தை அவர்கிட்ட போக விரும்பல அப்படின்னு சொன்னா, அவரை பார்த்தா சத்தம் போட்டு அழுகுதுன்னு சொன்னா நீங்க அதை லெப்ட் பண்ணிருங்க. அந்த குழந்தை அவர்கிட்ட போக சொல்லாதீங்க. வற்புறுத்தி போக சொல்லுவது என்பது மாபெரும் தவறு. ஏன் மாமா எடுத்தா என்ன செய்யறாரு, மாமாட்ட போன்னு சொல்லி போய் அவங்க வீட்டிலே கொண்டு விடுறது, இது மாதிரி எல்லாம் நீங்கள் விடுகிற பொழுது அந்த குழந்தைக்கு என்ன வேணும்னாலும் பாலியல் துன்புறுத்துகள் துன்புறுத்துகள் நடக்கும். எத்தனையோ பேர் குழந்தையோட உதட்டுல மொத்தம் கொடுக்குறவங்களை நாங்க பார்த்திருக்கோம், எவ்வளவோ விஷயங்களை பார்த்திருக்கோம். அதனால வந்து நீங்க வந்து தயவு செய்து பொதுமக்களே, நீங்கள் வந்து எல்லா விஷயத்திலும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதனால முதன் முதலா இந்த எபிசோட்ல நான் வந்து இது ஒரு நல்ல விஷயத்தை, குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும்ங்கிற இந்த எபிசோட உங்களுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.